கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். But he who endures to the end shall be saved. ஆனால் இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர். ஆமென். இன்றைய தியான வசனம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம் பேசும்போது கூறிய வார்த்தை ஆகும். அப்போது இயேசு இறுதி நாட்கள் குறித்த கவலையையும் வரும் துன்பங்களை பற்றியும் எடுத்துரைத்தார். அதை குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். முடிவு வரைக்கும் என்றால் என்ன? இது இரண்டு அர்த்தங்களை தருகிறது. ஒன்று, வாழ்க்கையின் முடிவு வரை. இரண்டு, உலகத்தின் முடிவு வரை, அதாவது நமது நம்பிக்கையில் நிலைத்திருக்கும் வரை. நிலை நிற்றல் என்பதன் பொருள் என்ன? நம்பிக்கையை விட்டு விலகாமல் நிலைத்திருத்தல். சோதனைகளிலும் துன்பங்களிலும் கலங்காமல் விசுவாசத்திலே உறுதியாய் நிற்றல். தவறு, பாவம், வழி தவறல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் நடக்க விரும்பும் ஒழுக்கம். ரட்சிக்கப்படுவான் என்பதன் விளக்கம். தேவனுடைய ராஜ்யத்திற்குள் நுழைவதற்கான நிபந்தனை இது. விசுவாசத்தை ஆரம்பிப்பது முக்கியம், ஆனால் அதை முடிவு வரை கொண்டு செல்லுவதே ரட்சிப்பின் உண்மை அடையாளம். யாரும் விசுவாசத்தில் ஆரம்பித்து இடையே விலகிவிடாமல் கடைசி வரை தேவனை நாடி விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்டவனே உண்மையான விசுவாசி என்றும் அவருக்கே இறுதியில் பரிசாக நித்திய ஜீவன் தரப்படும் என்றும் இயேசு கூறுகிறார். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று கூறுவதை யோவான் எட்டு முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். இங்கு உபதேசத்தில் நிலைத்திருந்தால் என்று கூறியிருப்பதை கவனியுங்கள். அவருடைய உபதேசத்தை ஒரு நாள் இரண்டு நாள் கேட்டுவிட்டு விடுவது அல்ல, அதில் நிலைத்திருத்தல், அதாவது கடைசி வரை அவருடைய உபதேசத்தின்படி நடப்பவனே அவருக்கு சீஷராக இருக்க முடியும் என்பதை மிக தெளிவாக இங்கு அறிவுறுத்துகிறார். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று எபிரேயர் மூன்று பதினான்கில் வாசிக்கிறோம். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். இது இயேசுவின் முதல் எச்சரிக்கை. விசுவாசிகள் உலகத்தினரால் வெறுக்கப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தரை மறுக்காமல் நிற்பவர்களே ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை மிக திட்டவட்டமாக கூறுகிறார். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது என்று கூறப்பட்டிருப்பதை எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறில் வாசிக்கிறோம். தேவனுடைய சித்தத்திற்கேற்ப நடந்து அவர் அளிக்கும் ஆசீர்வாதத்தை பெற பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். கடைசி வரை பொறுமையோடு காத்திருப்பவர்களே பரிசை பெறுவார்கள். உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிவுறுத்துவதை லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம். பொறுமையும் நிலைத்திருப்பதின் ஒரு அங்கமாகும். இது நம்மை ஆத்தும வாழ்வில் உரிமையாளர்களாக மாற்றுகிறது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பவுல் தம் வாழ்க்கையை முடிவு பரியந்தம் விசுவாசத்தோடும் நிலைத்திருப்பதோடும் நிறைவு செய்தார். இதை நாம் பின்பற்ற வேண்டிய நல்ல மாதிரி. இதை ஒத்துக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் முடிவு வரைக்கும் நிலைத்திருப்பதின் மகிமை.
சாத்தான் பல வழிகளில் நம்மை வழி தவறச் செய்ய முயல்கிறான். உலகம் கண்ணுக்கு வசப்படுத்தும் ஆசைகள் மூலம் நம்மை ஈர்க்கிறது. ஆனால் ஏற்கனவே நாம் கிறிஸ்துவில் பெற்ற ரட்சிப்பு முடிவு வரை விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் மட்டுமே பூரணமாக அனுபவிக்க முடியும். அப்படி நாம் நிலைத்திருந்தால் இறுதியில் நீதியின் கிரீடம் நமக்காக காத்திருக்கிறது. கடைசி வரை நம்பிக்கையை இழக்காமல் வாழும் ஒருவர் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி பெறுகிறார். நிலைத்திருப்பது எப்படி சாத்தியம் என்று தியானிப்போமானால் நான்கு காரியங்கள் வெளிப்படும். ஒன்று, தூய ஆவியின் சகாயத்தினால். இரண்டு, ஜெபத்தின் ஆவியால். மூன்று, வசனத்தில் நிலைத்திருப்பதனால். நான்கு, தேவ சமூகத்தில் அவருடைய செட்டையின் மறைவில் வாழ்வதினால். இப்படி நாம் நிலைத்திருந்தால் நம்மை யாரும் தேவனிடமிருந்து பிரிக்க முடியாது. நமக்கு நித்திய வாழ்க்கை உறுதி. நாம் கிறிஸ்துவோடு ராஜ்யம் ஆள்வோம். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். Not a sprint but a marathon. இது தினசரி ஒரு விசுவாச பயிற்சி. நம்மை விசுவாசத்திலிருந்து விலக்க முயலும் பல காரியங்களை எதிர்த்து நிற்பதே முக்கியம். நீங்கள் உங்களின் விசுவாச பயணத்தில் சோர்ந்திருக்கிறீர்களா? இப்பொழுதே உங்கள் நம்பிக்கையை புதுப்பித்து முடிவு வரைக்கும் நிலைத்திருக்க உறுதி எடுங்கள். தேவன் உங்கள் பக்கம் நிற்கிறார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்புள்ள பரலோக தந்தையே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையில் நாங்கள் நிலைத்திருப்பதற்கான அழைப்பு எங்களை மிகவும் நெகிழ்ச்சி அடையச் செய்கிறது. கர்த்தாவே, எங்களது வாழ்க்கையின் எல்லா காலங்களிலும் உம்மை விட்டு பிரியாமல் விசுவாசத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகள், சிரமங்கள், கால மாற்றங்கள் எதுவும் எங்களை உம்மிடமிருந்து பிரித்து விடாமல் எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாறு உம்மிடத்திலே தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் விசுவாச பயணத்தில் சோர்வு, துன்பம், சோதனைகள் வந்தாலும் நாங்கள் நிமிர்ந்து நிற்க உம்முடைய ஆவியால் எங்களை வலிமையாக்கும். முடிவு வரை உம்மை பற்றி கொண்டு விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும்.
கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை உம்மை விட்டு விலகாமல் உம்மை மட்டுமே நம்பி நடக்கச் செய்யும். அப்பொழுது நாங்களும் பவுலை போல நான் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்தேன் என்று மகிழ்ச்சியோடு கூறுவோம். எங்களை நிலைத்திருப்பவர்களாக நித்திய வாழ்க்கையை அனுபவிக்க எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.